அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ நேற்றுக்கு இன்னைக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. நல்லா வந்தது இந்த டிட்வா புயல் செய்யுது, வச்சு செய்யுது டிட்வா. அப்படி திருப்பி போடுங்க, வாட்டி எடுக்குது புயல். அப்படி வச்சுருக்கலாம், வாட்டி எடுக்கும் புயலுன்னு வச்சுருக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. அது இன்றைக்கெலாம் வந்து எப்போ மழை வருது, எப்போ மழை வர மாட்டேங்குதுங்கிறதே தெரிய மாட்டேங்குது, அப்படி இருக்குது. காமான் பாய். கிண்ணி கோழி தான் எல்லாம் போச்சு. மறுபடியும் கொண்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படியாச்சும் இன்னொரு 4 குஞ்சு கொண்டு வந்தாங்கன்னா வாங்கிடலாம். வாங்கி அதை எப்படி விடணுமோ அந்த மாதிரி விட்டு இது பண்ணிக்கலாம். என்ன அன்றைக்கி கொஞ்சம் நம்ம ரிஸ்க் எடுத்து நல்லா தேடி இருந்தோம்னா கிடச்சிருந்துருக்கும். அப்படி இல்லைனாட்டி நம்ம இந்த டாமியும் சிம்பாவையும் ப்ரௌனியும் சிம்பாவையும் அவுத்து விடாமல் இருந்தோம்னா ஓரளவுக்கு நம்ம காப்பாற்றி இருந்திருக்கலாம். மெயினாக நம்ம பண்ண தப்பே வந்து ப்ரௌனியும் சிம்பாவும் அன்றைக்கி அவுத்துட்டது தான். நேற்றுலாம் பாருங்கள், சும்மா போட்டு கட்டி வச்சுருந்தேன், அதனால தான் இதானது. பொருடி பொருடி வாங்கி கொடுத்துறேன், உனக்கு வாங்கி கொடுத்துறேன், கத்திக்கிட்டே இருக்காத. இவளுக்காண்டியே மெயினாக வாங்கும், பாவம். இதுங்க இங்கே 3 தான் இருக்குது, இன்னொன்று காண 4ல் 1 2 3 தான் இருக்குது. இங்கே அங்கே சாக்கடைக்கு போயிடுச்சா? 3 தான் வந்துச்சா உள்ள வெளியே? இந்த அங்கேருந்து வருது பாரு. பயந்தேன் நான் ஒரு செகண்டில் பயந்தே போனேன். ஸோ திறந்து விட்டு எல்லாம் அப்படி மேய்ஞ்சிட்ருக்கு. ஆனால் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, மேய்ஞ்சிருக்கு. அங்கே பாருங்க, அப்படியே இருட்டுட்டு வருது மேலே. எப்போ வேண்டாலும் மழை வரும். ஆனால் இன்றைக்கி என்னென்னா விட்டு விட்டு மழை வருது ரொம்ப. நேற்றுலாம் கூட நச நசன்னு பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி அப்படியே விட்டு விட்டு மழை வருதா, ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல. பேஞ்சு அடிச்சு இப்போ நல்லா பெரிய மழையாக பெய்யுது. தூறிக்கிட்டு இருக்கு லைட்டாக. எல்லாம் அங்கங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க. கொஞ்சம் கண்ணு கருத்துமாக பார்க்கணும். நம்ம தீனி போடல, தீனி போடாதனால தான் இங்கே அப்படியே தான் எல்லாம் பக்கத்துலேயே வந்து சுற்றுறானுங்க. தீனி போட்டு தீனி போட்டு கரெக்டாக மேய போக மாட்டேங்கிறானுங்க. இவனுங்க இனிமேல்ட்டு அடைக்கிற நேரத்தில் தான் தீனியே போடணும்னு நினைக்கிறேன். இல்லாட்டிக்கு கண்ட்ரோலுக்கு வர மாட்டானுங்க.
திடீர்னுட்டு அப்படியே எல்லாம் கலைஞ்சு அப்படி சடனாக ஒரு வெயில், செம்ம வெயில். அங்கே ஓ சுள்ளுன்னு இருக்கு. எல்லாம் கீழே இலை இது தீனி போட்டேன், எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க ஃபுல்லாக. ஏய், நீ எங்கடா இங்கே சுற்றுற? ஏய் ஓடு, கீழ் வீட்டு நாய். கணேஷ் பிடிச்சி அவுத்து விட்டுறாப்புல, இங்கே வரைக்கும் வந்துருச்சு. அடா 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 அடா, அருமையான வெயிலுங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்படி வானத்தை பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு. போ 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 போ, வெளில போ, வெளில போ, போ டேய். ஏ டாமி, போ வெளில போ, போ வெளில. எங்கே இவனுங்கெல்லாம் காணா, ஆளவே காணா, எங்கே போயிடுச்சுங்க? ஸ்னோபெல் இருக்கா? சுட்டி இருக்கா? இந்த குஞ்சுங்கெல்லாம் எங்கள் ஆளவே காணா. ஓ, இங்கே தான் இருக்குங்களா? யாரும் ஏன்டி வெயில் வருதுல மேலே வரலாம்ல? ஆ, அருமையான வெயிலுங்க. செம்ம வெயில். ஆ பேர் ஆடாடாடாடாடாடாடாடா. ஒரு வாரமாச்சு இப்படி வானத்தை பார்த்து. சரியான வெயில். ஒரு வாரமாக மூடிட்டு இருந்ததுக்கு சரியான வெயிலுங்க. சக்க வெயில், அருமையான வெயில். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துலேயே ரோடெலாம் காஞ்சி போச்சுன்னா பார்த்துக்கிங்களேன். கட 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 கடன்ட்டு இவங்க எல்லாம் மேலே மேய்ஞ்சிட்டு இருந்தானுங்க. எல்லாரும் அப்படி மேலே மேய்ஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ நான் வந்தேன், அப்படியே என் கூடயே வந்துட்டானுங்க, எல்லாம் வந்துட்டானுங்க. எதுக்கு இப்போ தீனி போடுவேன்ட்டு. நான் தீனிலாம் போட மாட்டேன், காலையிலே போட்டேன்ல உனக்கு. ஓடு, எல்லாம் ஓடுங்க, உள்ளே ஓடுங்க, போங்க கீழே. சேவலுக்கு தான் எல்லாம். ஓ வாழை மிதிச்சிட்டேனா தப்பு, மன்னிச்சுக்கடி. கிண்ணி கோழிக்கு சொல்லியிருக்கேன், அவர் கொஞ்சம் வெயில் அடித்தா கொண்டு வந்து தரேன்டாரு. வந்துடும் அநேகமாக இந்த வாரத்தில் வந்துடும். ஓடு ஓட் போ போ, எல்லாம் கீழே போ. நம்ம இங்கிட்டு வந்ததும் எல்லாம் இங்கிட்டு வந்துட்டாங்க. நம்மளை பார்த்ததும் எல்லாம் வந்தாச்சு இங்கே. பேர் இந்த சின்னது வாண்டு எங்கே ஏறுது பாருங்க, அடிங்க. எல்லாம் நல்லா பறந்து பழகிருச்சு. இன்னும் இது இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பாக வைக்கணும்.
ஸோ இது கிண்ணி கோழி அநேகமாக அடுத்த வாரம் வந்துருச்சுன்னா அதுக்கு மறுபடியும் இப்போ தான் எல்லாம் கரெக்டாக ஒழுங்கு பண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருந்தேன், பட்டுன்னு போயிடுச்சு. சரி, அந்த 4 கிண்ணி கோழி அருமையாக செட் ஆயிரும்னு பார்த்தா திடீர்னு சம்பவம் ஆகிப்போச்சு. அன்றைக்கி நம்ம வந்து இந்த ப்ரௌனியும் சிம்பாவையும் மட்டும் அவுத்து விடாமல் விட்டுருந்தோம். கண்டிப்பாக நம்மளுக்கு கைக்கு உசுரோடு வந்திருக்கும். நேரம் அது போகணுன்ட்டு இருந்திருக்கு, போயிடுச்சு. இனி வாங்குறத எப்படி பாதுகாக்கணுமோ அப்படி பாதுகாத்தா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ வெயில் நல்லா அடிக்குது. காலையில் ஃபுல்லாக மோடமாக இருந்துட்டு இப்போ நல்லா வெயில், அருமையான வெயில். மணி ஆச்சு 3:30 ஆச்சு. நம்ம 4 மணிக்கெலாம் கடைக்கு போகணும். போகிறதுக்கு முன்னாடி இவங்களை எல்லாத்தையும் அடைச்சிட வேண்டியதுதான். ஓடு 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 ஓடு. இதை பார்த்தீங்களா, சட்டி தூக்கிட்டு வந்தது எல்லாம் பின்னாடியே வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நான் இதே மாதிரி பழக்கி வச்சுக்கணும். எதுக்குன்னா நம்ம அங்கே வந்து ஏதாச்சும் தட்டணும்னா உடனே எல்லாம் வந்துடுற மாதிரி. ஏ கொஞ்சம் வழி விடுங்கடா, நான் போய்க்கிறேன். காலில் எதுவும் மிதிச்சு போட போகிறேன். இங்கே வேறு, இங்கே பாருங்கண்ணே, தர்ணா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் காலையில் நம்ம இந்த இடத்துக்கு வர்றப்ப எவ்வளோ வெயிலாக இருந்துச்சு, இது மழையாக இருந்துச்சு. இப்போ பாருங்க, அடி சுற்றி உச்சி வெயில் பயங்கர அடிக்குது. வாங்க வாங்க வா, வாங்கோ வாங்கோ வாங்கோ, எல்லாரும் வாங்கோ, போங்கோ போங்கோ போங்கோ. இப்போ இந்த ஒரு வாரமாக ஒன்லி இதுதான், நெல் மட்டும்தான் போடுறது, வேறு எதுவும் போடுறதில்ல. இன்னும் கொஞ்சம் நெல் வாங்கி வைக்கணும். எல்லாம் வந்துட்டாங்க. இந்த கிரே கோழி காணா, கிரே கோழி எங்கே? இந்தாடி. அவ பாட்டு பாருங்க, வெளியே நின்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா பாருங்களேன். எல்லாம் உள்ளார வந்தாலும் அவ மட்டும் வெளியே நின்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா. வா வா வா, நீ மட்டும் தான் பெண்டிங். நீ வந்தேன்னா அப்படியே உள்ளே போட்டு அடைச்சி விட்ருவேன். காலிடி இங்கே இன்னும் சட்டியில் வச்சுருப்போன்னு சொல்லி போட்டு எப்படி சட்டி இது பண்ணிகிட்டு இருக்கா. எல்லாம் அப்படி சாப்பிடுங்க. வா வா வா, நீ உள்ள வா. அடி வா உள்ளார. அடிங்க, வெளியே போய் தான் துரத்தணும் மாட்ட தெரியுது. அவ மட்டும் வந்தால் போதுங்க.
ஓடு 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 ஓடு. எங்கே போயிடுச்சு? போடா, உள்ளே போடி, உள்ளே போடி, போ, உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ, போ உள்ள. ஐ போ, உள்ள போ. ஐயய்யா, என்ன ராவடி பண்ணுது? போடி உள்ள, உள்ளே போடி, உள்ளே போடி, உள்ளே போடி, உள்ளே போடி. பிரிக்குன்னு பார்த்து எந்த ஒரு குச்சியும் கையில் கிடைக்க மாட்டேங்குது. அந்த அடே எங்கடி போகிற? வா, டைம் ஆச்சு. நான் அடைச்சி விட்டு போட்டு போகிறேன். எங்கேயோ போகிறா. ஆமாடி, ஐயோ அம்மாடி, இந்நேரம் விழுந்திருப்பேன். எங்கே போச்சு? ஏய் போ போ, ஏய் உள்ள போ, போ உள்ள. ஆத்தி எல்லாம் வந்துட்டாளுங்க. ஓடு ஓடு, உள்ள உள்ள போ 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 உள்ளார. கொஞ்சம் இல்லைங்க, நம்ம கீழே விழுந்து நேரம் வாரி இருப்போம். ஏய் வா, ஏன் ராவடி பண்ணுற? போ போ, போடி உள்ளார, உள்ள போடி, போடி உள்ளார போ. எல்லாம் போயிட்டாங்கல்ல, உனக்கு இந்த பாரு, அப்படியே ஒட்டு போட்டு போயிடுவேன். போ மேலே ஏறு, போ போ உள்ளார. இப்போதைக்குன்னு பார்த்து அந்த குச்சியை அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். போவேனாங்கிறா, இறங்கி போகலான்னு பார்த்தா ஒரு தடவை விழுந்ததே போதும்னு நினைக்கிறேன். அவர் அங்கே நின்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா. ஏய் போடி போடி உள்ளார போடி. அடி சிரிக்கி மாவளே, சாவடிக்காத. அம்மா மறுபடியும் இறங்கணுமா? இந்த இடத்துல தான் வழுக்குச்சு இப்போ. போடி போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, போ உள்ள, உள்ள போ, போ உள்ள போ போ. எல்லாம் அழகாக உள்ளார போயிடுறாங்க தீனியை போட்டதும். உனக்கு மட்டும் என்னவா? ஆ போ. எம்மாடி எல்லாம் வந்தாச்சா? இவங்க நாலு, அது எல்லாமே கரெக்டாக வந்தது 11. கின்னி கோழி வாங்கியே ஆகணும்.